ஒரு விஷயத்தை அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி தான் 12th ஸ்டாண்டர்டுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீ பிடிச்சி பண்ணால் மட்டும்தான் உன்னோட மார்க்கு ஹைப் ஆகும். நீ பிடிக்காம சும்மா டப்பா அடிச்சுட்டு சும்மா வாந்தி எடுத்துகிட்டு போனேன்னா அந்த பேப்பரில் ஒன்றுமே இருக்காது, எல்லாமே மறந்து போயிடும். நீ பிடிச்சி இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை பண்ணினா ஜெயிக்கலாம். நான் டீச்சர் ஆகணும்னு நினச்சேன். இனி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டீச்சராக இருக்கணான்னு கேட்டேன்னா டிஜிட்டல் மீடியாவில் நான் கண்டிப்பாக இருக்கேன். யூடியூபராக என்னை வந்து பார்க்குறாங்க. இன்றைக்கும் ஒரு மேக்ஸ் கிராஷ் சீரீஸ் போட்டால் என்னை நம்பி ஒரு 4000 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு 200-300 பேர் வந்து எனக்கு அனுப்புகிறாங்க. இவ்வளோ சம்ஸ் போட்டிருக்கேன்னு அனுப்புகிறான், இவ்வளோ பேர் நம்புகிறான், எனக்கு அது போதும். அதை விட முக்கியம் என்னோடய சுற்றி இருக்க சொந்தக்காரங்க, என்னுடைய சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இவன் எதுக்குமே லாய்க்கில்லைன்னு சொன்னாங்க. +2லேருந்து காலேஜ் முடித்ததுலேருந்து எப்போனாலும் 2020 முடி யூடியூப் ஆரம்பித்து யூடியூப் சப்ஸ்கிரைபர் அதிகமாகிற முடி, இவன் ஏதோ தாடி வளர்த்து சுற்றிட்டு இருக்கிறான், சும்மா வந்து ஏதோ தேய்ச்சிட்டு கிடக்கிறான், ஏதோ டியூஷன் எடுக்கிறாங்கிறான், இவனுக்கெல்லாம் என்னத்த போய் வாழ்க்கை, இவனுக்கெல்லாம் யார் பொண்ணு தருவா, இவனுக்கெல்லாம் யார் இது பண்ணுவா, லைஃபே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க சுற்றி இருக்கிறவங்க. சொந்தக்காரங்களாம் வந்தாங்கன்னா பையன் இதுதான் பண்ணுறானா, ஆமாம், உங்கள் பையன் ஒரு இன்ஜினியராக இருக்கான், ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருக்கான், கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கான்னு சொல்கிறது ஓ நல்லாயிருக்குமா? என் பையன் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கான்னு சொன்னால் நல்லாயிருக்குமா? அதனால தான் டியூஷன் வாத்தியாருன்னு என்ன சொன்னால் கொஞ்சம் கோவம் வருது. வாத்தியாருன்னு சொன்னால் கோவப்படக்கூடாது, யாராவது கிண்டல் மாதிரி சொல்லுவாங்க சில பேர். ரொம்ப ஹார்ட்ஃபெல்ட்டாக இருக்குது.